நமது மக்கள் இல்லாத இந்த பக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி சுவாமியினுடைய திருச்செவிகளிலே சென்று சேர்ப்பிப்பாள் என்ற நம்பிக்கை அனைத்து பக்தர்களுக்கும் வந்திருக்கின்றது. அனைத்து பக்தர்களும் மெய்சிலிர்த்து இந்த 2 மணி நேரமாக சுவாமியை தரிசித்து கொண்டிருக்கின்றார்கள்.
Tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட ருத்ரப்ப நகர் பகுதியில் நிசப்தமான சூழலில் அமைந்துள்ளது சித்தி விநாயகர் கோவில். வேம்புடன் இணைந்த அரசன், வில்வம், நாகலிங்கம், வன்னி உள்ளிட்ட 5 தல விருட்சங்களை கொண்ட இந்த கோவிலில் பஞ்சமுக லிங்கேஸ்வரர், விசாலாட்சி அம்மன், சித்தி விநாயகர், ஆஞ்சநேயர், காலபைரவர், நவகிரகங்கள், குழந்தை வேலாயுத சுப்பிரமணிய சுவாமி, ரேணுகாதேவி அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். புதன் கிரகத்திற்கு அதிபதியான மீனாட்சியம்மன் வாகனமான பச்சை கிளி இன்று சுமார் 5 மணி நேரமாக சிவபெருமானின் பீடத்தில் வந்து அமர்ந்தது. சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் ஓடித் திரியும் கிளி சாந்த சொரூபமாய் ஓரிடத்தில் ஆடாமல் அசையாமல் அமர்ந்து சிவபெருமானை தியானித்த தகவல் காட்டுத்தீயாக உடுமலை பகுதியில் பரவியது. கிளி சிவபெருமானிடம் தனது குறைகளை முறையிட வந்ததா, வாழ்வு முடியும் நிலையில் முக்தி கேட்டு வந்ததா, சிவனின் பாதியான உமையாளுக்கு தூதுவனாக வந்ததா, உலக உயிர்கள் இன்புடன் வாழ பிரார்த்திக்க வந்ததா என்பது கடவுளுக்குத்தான் தெரியும். எதுவாயினும் கிளி அமர்ந்த நிலை அதிசயமிக்கதாக கருதி பொதுமக்கள் சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். குருக்கள் சார்பிலும் பழம், பொங்கல், தீர்த்த பிரசாதம் கிளிக்கு வழங்கப்பட்டது. அன்போடு ஏற்றுக்கொண்ட கிளி அதை பருகிவிட்டு தியானத்திற்கு சென்றுவிட்டது. இதனால் இன்று வழக்கம் போல் நடை சாத்தாமல் தொடர்ந்து சிறப்பு தரிசனம் நடைபெற்றது. சிவனின் அருட்காட்சகம் பரிபூரணமாக கோவிலில் நிறைந்துள்ளதாக கூறி பக்தர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருகின்றனர். உடுமலையில் பஞ்சமுக லிங்கேஸ்வரர் சன்னதியில் பச்சை கிளி 5 மணி நேரத்திற்கு மேலாக சிவன் மேல் அமர்ந்திருந்த நிகழ்வு இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்று மிகவும் சிறப்பான புதன்கிழமை, பங்குனி மாதம் நமது மதுரை மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுக்கு உற்சவங்கள் ஆரம்பித்து திருக்கல்யாண உற்சவங்கள் நடைபெற ஆரம்பமாகிக் கொண்டிருக்குது. அது சமயம் நமது ஆலயத்திலே மீனாட்சி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய கிளி நமது ஆலயத்திலே 9:30 மணிக்கு சுவாமியின் ஆவுடை பீடத்திலே வந்து அமர்ந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக அதே இடத்திலே இருந்து சுவாமியிடம் அதனுடைய கோரிக்கைகளை இந்த ஆலயத்திலே கடந்த கும்பாபிஷேகம் நடந்து 8 மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த 8 மாதங்களிலே சுவாமிக்கு லட்ச சபம் பிரார்த்தனை வந்து சுவாமியின் திருவடியிலே சேர்ப்பிக்கப்பட்டது. அதனுடைய பிரார்த்தனையின் அனுகூல்யமாக வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களின் பிரார்த்தனை வந்து நிறைவேற வேண்டும் என்ற கோரிக்கையின் திரு அருளாக நமது கோரிக்கையை சுவாமியின் திருவடியிலே சமர்ப்பித்திருக்கோம். அது சமயம் இந்த கிளியானது நமது அத்துணை பேருடைய பிரார்த்தனையிலும் சுவாமியின் திருச்செவிகளிலே சென்று சேருவதற்கு கிளி இன்று வந்து சுவாமியின் 2 மணி நேரமாக ஒரே இடத்திலே சுவாமியின் வலபாகத்திலே இருந்து, சுவாமியின் வலபாகத்திலே இருக்கக்கூடியவர் அம்பாள் மீனாட்சி, அதுபோக சுவாமியின் வலபாகத்திலே இருந்து ஆவுடை மீது இருந்து சுவாமியின் திருச்செவிகளிலே நமது பிரார்த்தனையை வந்து கிளி சமர்ப்பித்து கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் மிக சந்தோஷமாக இருக்கின்றது. நம்ம செய்விக்கக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் சுவாமியின் திருவடியில் சேருவது நமது மக்கள் இல்லாத இந்த பக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த மீனாட்சியை சுவாமியினுடைய திருச்செவிகளிலே சென்று சேர்ப்பிப்பாள் என்ற நம்பிக்கை அனைத்து பக்தர்களுக்கும் வந்திருக்கின்றது. அனைத்து பக்தர்களும் மெய்சிலிர்த்து இந்த 2 மணி நேரமாக சுவாமியை தரிசித்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் அனைத்து திருவருளும் சென்று சேர வேண்டும். இந்த நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மீனத்திலே சுவாமி எல்லாம் சனி பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அது சமயம் அனைவர்களுக்கும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கி தொழில் வளம் சிறக்க வேண்டும். அனைவருக்கும் நல்ல கல்வி பெற வேண்டும். அனைவரும் சீக்கிரமாக கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் கூட வேண்டும். குழந்தை செல்வங்கள் கிடைக்க வேண்டும். எந்த நோய் நொடி இன்றாம இந்த லோகம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இறைவனிடம் திருப்பாதத்திலே நமது ஆலயத்தின் சார்பாக நமது பிரார்த்தனையை சமர்ப்பிக்கிறேன்.